Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் மாறக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்கு இருக்கு அப்படின்றத பார்ப்போம். முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் மேஷ ராசியில் பதினாலாம் தேதி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பிக்கும் பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராகு பகவான், கடகத்தில் வந்து சூரிய பகவான், சிம்மத்தில் வந்து சுக்கிர பகவான், செவ்வாய் மற்றும் புதன், துலாத்தில் கேது பகவான், சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார். இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து புனர்பூசத்திலிருந்து அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது கன்னியாராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசியிலிருந்து கன்னியாராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள்னு பார்த்தேனால் சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்றார். அதாவது பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார். இதன் பிரகாரம் வந்து சௌரமான மாதத்தின் வழியாக நமக்கு ஆவணி மாதம் பிறக்கிறது. ஆவணி மாசத்தில் சூரிய பகவான் சிம்மத்தில் இருப்பார். இந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கே வந்து சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு போறார். நான்காம் இடத்திற்கு காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வக்கரகதி அடைஞ்சு போறார். பத்தொன்பதாம் தேதி, அதாவது இந்த மாசம் ஆவணி மாசம் பிறந்த ரெண்டாவது நாளே வந்து செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு போறார். கன்னி ராசிக்கு போய் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசியில வந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியார். இந்த வாரத்துல வரக்கூடிய விசேஷம் அப்படின்னு பார்த்தோமே ஆனா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை. அதாவது இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஆடி மாசத்துல பித்திருகளுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள், கோவிலுக்கு போறதும், கோவிலுக்கு கடவுளுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள், பூஜைகள், இதை வந்து முக்கியமாக செய்யணும். வேற எந்த ஒரு புதிய விஷயத்தையும் ஆரம்பிக்கிறது சரி கிடையாது. பொதுவாக பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மட்டும்தான் இந்த அமாவாசையில செய்யணும். அதே மாதிரி பத்தொன்பதாம் தேதி பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தி அப்படின்னும் போது நான்காம் நாள், அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து அமாவாசை அன்னைக்கு இருந்ததுன்னா நாலாம் நாள் வந்து உங்களுக்கு வந்து நாக சதுர்த்தி வருது. நாக சதுர்த்தி அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றதும், இல்லை அம்மன் கோவிலில் போய் இந்த நாகத்திற்கு போய் பால் இது பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், நாகத்துக்கு பூஜை பண்றது, இதன் மூலியமாக நாகத்தினுடைய சர்ப்ப தோஷங்கள் நீங்கும் அப்படின்றது வந்து ஜோதிட இயல்பு. சரி, இந்த வாரம் வந்து யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னா தனுசு, மகரம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கு. ஏன்னா கார்த்தால ஆறரை மணியிலிருந்தே வந்து தனுசு ராசிக்கு பதினாலாம் தேதி சந்திராஷ்டமம். அதனால தனுசு, மகரம், கும்பராசிக்கு இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி வரலும் இருக்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டம காலம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய date, time, place of birth அதை கொடுத்தேன்னா டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் மொத்தம் வந்து புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துலயே இருக்கார். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல எல்லா விதமான வெற்றிகளையும் கொடுக்க போறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். காத்தால ஒரு ஆறே முக்காலுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போறார். பெரிய ஏற்றம், பண வரவு அபரிமிதமாக இருக்கும். பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு விசேஷம். பதினெட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல வர்றார். இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் வந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றம். பன்னெண்டு ரெண்டு சம்பந்தப்படுறதுனால அதீதமான செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். நல்ல குதூகலமான நாளாக வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து அதிகமாக முயற்சிகள் அதிகமாக எடுத்து எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு இருக்கு. எதை தொட்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோக பிராப்தி உண்டு. குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இவ்வளவு நாள் வந்து இருக்கிறது குரு பகவானால இப்ப பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு வந்து திருமண யோகம் உண்டு. ரொம்ப நாளா வந்து கல்யாணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று போய் குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு இளைய சகோதரர் சகோதரிகள் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதினொன்றாம் அதிபதி போகிறதன் மூலியமாக உங்களுக்கு வீடு மனை யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி நாதனை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால அவர் இயற்கை சுபர்ன்றதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் பதினாறாம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான சந்திர பகவான் ரெண்டாம் இடத்திலே இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறதுனால குடும்பஸ்தானம் ரொம்பவும் வலுப்பெற்று போகிறதுனாலே அமாவாசை யோகம் இருக்குது பதினாறாம் தேதி. அதனால் வந்து சூரியனும் சந்திரனும் ரெண்டாம் இடத்துலையே இருக்கிறது பெரிய ஏற்றம். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சூரிய பகவானும் மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ வந்து சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் மற்றும் புதன் நான்கு பேரும் இருக்கா. செவ்வாய் பகவான் அதுக்கு அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி கார்த்தால தான் வந்து அவர் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். குரு பகவானால் பார்க்கறதுனால குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக்க மிகவும் அதிகமாக இருக்குது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்திலேருந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலமாக இருக்கும். புதுசாக வந்து ஒரு இன்டர்வியூ வரும். வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த வாரம் வந்து நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ சுவாமி, திருவள்ளூர் வீரராகவ சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வாட்டி ஆடி அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும். இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.